இப்ப இந்திய பாகிஸ்தான் போர் வந்து கொஞ்சம் நின்று பதட்டமெல்லாம் தணிந்து பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுமூகமா நல்ல ஒரு இதுக்குள்ள வந்துட்டாங்க.
ம். அந்த அமைதியாக்குனது நான் தான் என்று அவர் வேற சொல்றார் டொனால்ட் Trump.
Donald Trump.
இல்லை என்று இந்திய தரப்பு நேரடியாக சொல்லலாதானே, ஆனால் மறைமுகமாக அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ம்
இல்லை, நாங்களாக தான் யோசிச்சு இந்த முடிவெடுத்திருக்கிற மொழியை அமெரிக்கா தலையிட்டாலே இல்லை.
ம் ம்
இரண்டா என்ன காரணம் என்றால், இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் இப்படி இன்னொரு நாட்டின் அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்த பதிவே கிடையாதாம்.
ம் கிடையாது.
முதல் தடவையாக அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு அல்லது அமெரிக்காவினுடைய எச்சரிக்கைக்கு அவருடைய தலையீட்டை அனுமதித்தது இந்த பாஜக அரசு என்று கடும் எதிர்ப்பு.
ம் அப்படி என்று சொல்லி அவங்க மார்க்ஸ் போட்டுக்கொள்ள விரும்பல.
எதிர்கட்சிகள் இருக்குதானே இனி.
ஓம் ஓம் ஓம். எனவே இந்த நிலையில தொடர்ந்தும் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில் பறப்பதற்கு பாகிஸ்தான் அரசு தொடர்ந்தும் தடை விதித்திருக்கிறது. நீங்க வரப்படாது, எவ்வளவுதான் போர் தணிந்திருந்தாலும் அந்த நாங்க ஒப்பந்தம் இருந்தாலும் நீங்க அதுல எங்கட வான்வெளியில பறக்கக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்தும் அந்த தடை விதிப்பதாக, தடை நீடிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
உண்மையில் இந்த அணு ஆயுத பலம் அப்படின்றது இரு நாடுகளுக்கு இடையிலுமே இருக்கிறது. இந்தியாவுக்கும் இருக்கு, பாகிஸ்தானுக்கும் இருக்கிறது.
ம்
இந்தியா பொறுத்தவரையில் இந்த அணுசக்தி அப்படின்ற விஷயத்துல அப்துல் கலாமை யாராலையும் மறக்க முடியாது. ஆகவே மிகப்பெரிய அளவில் புரட்சி செய்த ஒரு விஞ்ஞானி, அது மட்டுமல்ல இந்திய முன்னாள் ஜனாதிபதி. இன்று அவர் உயிரோடு இல்லாவிட்டாலும் கூட அவருடைய வரலாறு என்பது மிக முக்கியமானது. இறக்கும் போது டிலான் அவர்கிட்ட சொத்தே கிடையாது, சொந்தமா வீடு கூட இல்லைன்னு சொன்னாங்க.
ம் ஆமா ஆமா ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு ஜனாதிபதியா இருந்தவர் பாருங்க, இறுதி நேரத்தில் இறக்கும் போது ஒன்றுமே இல்லாமல் இறக்கிறார் என்றால் எவ்வளவு நேர்மையாக அவர் ஆட்சி செய்திருப்பார்.
எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மாமனிதர்.
இப்போ நாங்கள் அப்துல் கலாமை ஞாபகப்படுத்துகின்ற போது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக்க போறாங்களாம், தனுஷ் நடிக்க போறாராம் என்ற ஒரு கதை வருது அந்த படத்துல.
ஒட்டுமொத்தத்துல. ஆஹா.
ஆகவே அது இந்திய அளவில் கூடுதலாக எல்லாரும் திரும்பி பார்க்கிற ஒன்று, உலக அளவிலேயே திரும்பி பார்க்கிற ஒரு படமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு முக்கிய அறிவிப்பு தனுஷை பொறுத்தவரையில. என்ன
ஆமா ஆமாம். தனுசுக்கு ஒரு என்ன சொல்ற, ஒரு அதிர்ஷ்டம் அடித்த மாதிரின்னு சொல்லலாம்.
எலான் மஸ்க் உலக பணக்காரர்களில் முதலாம் இடத்தில் இருக்கிறவர்.
ம்
இவரை பொறுத்தவரையில இப்போ ஒரு அதிரடி முடிவெடுத்திருக்கிறார். இனி வருகின்ற காலகட்டங்களில் நான் இதை செய்ய மாட்டேன்.
ம் ஜனாதிபதி தேர்தல், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு இனி இப்படியெல்லாம் காசு செலவழிக்கின்ற அவசியம் இல்லை, அள்ளி கொடுக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, நான் கட்டுப்படுத்த போறேன், செலவினங்களை எல்லாம் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வெளிப்படையா சொல்லிட்டாரா?
இரண்டா பல கோடிகள் அவர் பணத்தை அள்ளி வழங்கினார் டொனால்டு ட்ரம்புக்கு தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக.
ஓ, தெரியும் தானே கடந்த ஜனாதிபதி தேர்தலில் எவ்வளவு செலவழிச்சாருன்னு சொல்லி.
ஆகவே ஒரு அதிரடியான முடிவை படுத்திருக்கிறார். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. அவருடைய டெஸ்லா நிறுவனம் வீழ்ந்தது.
நிறைய நட்டப்பட்டிருப்போம்.
இவர் அரசியல் சார்ந்த ஒரு நபராக இருக்கிறார் என்று பலர் எதிர்க்க வெளியிட்டார்கள். அந்த எதிர்ப்பின் பின்னணியில கார் விற்பனை வீழ்ந்து போனது.
இப்ப தெரிந்துட்டார் போல.
பார்த்தார், இது சரி வராது நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே, இனி நான் தான் தொடர்ச்சியாக இதுல CEO இருப்பேன், தொடர்ந்து கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருந்தார்.
ஓம் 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 இருப்பேன்.
அதே மாதிரி இதையும் சொல்லியிருக்கிறார் அதே நிகழ்ச்சியில வைத்து.
நல்ல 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 முடிவை எடுத்திருக்கார் அவர்.
ஆமாம், AI நகரம் உருவாயிட்டு இருக்கு டிலான். அந்த AI நகரத்துல டக்குனு நாங்கள் ஒரு இடத்தை வாங்கி ஆகணும். இப்பவே என்ன ரெடி ஆயிட்டீங்க போல பறக்கிறதுக்கு. சொல்லி இதை இன்ஜினை ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி.
அதான் அதான்.
அப்ப என்ன மாதிரி நாங்கள் ஒரு இடத்தை வாங்குவோமாங்க?
இடத்தை வேண்டி போட்டா போச்சு.
அதுக்கான காசை இப்பவே சேர்த்து சேமிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம்.
அதுதான் என்ன, எந்த இடத்துல வேண்டி போடுவோம்?
இல்லாட்டி சரி வராது. அபுதாபில, அபுதாபில உருவாக்கப்படுதாம் இப்பவே.
அபுதாபிலா? சரியா. ம்.
2027ஆம் ஆண்டாகும் பாவு உருவாகி முடிஞ்சிருமா.
முழு நகரம் அப்படியே வந்துடும். அதுல நாங்க ஒரு இடத்தை எடுத்து போடுவோம் அப்ப அபுதாபில.
2027ல முழு நகரமும் முடிஞ்சிடும் அப்படின்னா.
ஏய் தொழில்நுட்ப நகரம் பா.
ஆமாம், அப்படி ஒரு நகரம் செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுற நகரம் இது.
ம்.
இதுல வந்து சாரதி இல்லாத போக்குவரத்து சேவைகள் எப்படி இருக்குமா, ஸ்மார்ட் வீடுகள், சுகாதாரமும் ஸ்மார்ட்டா இருக்கும்.
அதுதான் எப்படி இருக்கும் என்ன? ம்.
அதாவது AI தான் அங்கேயும்.
ஆமா ஆமா.
கல்வி நடவடிக்கைகளும் AI தொழில்நுட்பம் தான்.
ம்.
எரிசக்தி உற்பத்தி உள்ளிட்ட அனைத்தும் AI தொழில்நுட்பம் தான். எல்லாமே AI தொழில்நுட்பம். அப்படி செயற்கை நுண்ணறிவினுடைய முழு திறனையும் பயன்படுத்தி ஒரு நகரத்தை உருவாக்குற முயற்சியில அபுதாபி இப்போ ஈடுபட்டு இருக்கு.
ம்.
2027ஆம் ஆண்டாகும் போது அந்த நகரம் முழுமையாக உருவாக்கப்பட்டு முடிந்துவிடும்.
ம்.
ஆகவே இப்பவே நாங்கள் ஏதாவது வீட்டை கிட்ட வாங்கி போடுறதா வாங்கி போடுறோம்.
இன்னும் 2 வருடங்களில் முழுமை அடைந்து விடும். சரி, முடிச்சிருவாங்க. போயிட்டு எடுத்து போடுவோம்.
அதனுடைய மாதிரி வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க.
எப்படி இருக்கு? வேற லெவல் என்ன?
பார்க்கறதுக்கு வேற லெவலா இருக்கும்.
வா, பளிங்குதான்.
வா, சின்னதா ஒரு காணியை வாங்க முடியாட்டின்னா நாங்கள் ஒரு என்ன சொல்றீங்க, என்ன வாங்கலாம்?
ஆசை, ரைட் ரைட், ஆசை இருக்கத்தான் வேணும். அதுக்காக ஓகே.
ஒரு சின்ன வீடு, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆமாம்,
எடுத்து போடுவோம். சின்னதா எடுத்து போடுவோம். Corona corona corona.
இந்த பாட்டெல்லாம் செய்தார்கள். கொரோனா உலகத்துக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தந்தது. அதாவது ஒரு மனிதன் எப்படி மற்றவர்களை பற்றி யோசிக்க வேண்டும், அடுத்தவனும் சுத்தமாக இருக்க வேண்டும், அடுத்தவனும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அடுத்தவனும் நோய் நொடியற்றவனாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அளவுக்கு அது எங்களுக்கு பாடங்களை சொல்லி தந்தது.
ம். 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 நிறைய பாடங்களை கற்றுத் தந்து விட்டு சென்றிருக்கிறது. மறக்க முடியாத நிகழ்வுகள், உயிரிழப்புகள் எல்லாம் பதிவாயிருந்தது. உலகத்தை ஆட்டி படைத்தது. இப்ப இந்த கோவிட்-19 தொற்றின் உபத்திரிவான JN.1 தொடர்பில் பதட்டமடைய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அண்மைய நாடு இந்தியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் பரவிக்கொண்டிருக்கிறதாம். ஆனா இலங்கையில இதுவரையில யாருமே அந்த தொற்றால பாதிக்கப்படவில்லை என்று, இனங்காணப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த கொரோனா இருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ரெண்டா கூட இப்ப நான் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில அன்றைக்கு இருந்திருந்தா என்ன இருக்கும், விட்டு ஓடி இருப்பீங்க, அலறி அடிச்சுக்கிட்டு ஸ்டூடியோக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க.
ஓ, அதுதான் என்ன, நான் வந்திருக்க மாட்டேன் இந்த பக்கம்.
அந்த மாதிரி இந்த கொரோனா காலத்துல
ஒரு காலத்துல 2 மாஸ்க் எல்லாம் அணிந்து கை க்ளோஸ் எல்லாம் போட்டு இந்த நிகழ்ச்சி படைத்த காலங்களும் வரலாறும் இருக்குது.
அதெல்லாம் பல இருக்கு. பல அப்புறம் விட்டு வெளியில வர முடியல சில நேரங்கள்ல. இந்த மாஸ்க் பழக்கம் நிறைய பேர் அதை விடாம அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
இப்போ வரைக்கும் சானிடைசர்ஸ் வச்சு டக் டக்குன்னு சொல்லி கைகளை சுத்தம் செய்யறத இருக்கு.
ஓ, இப்பயும் பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆக நவா இந்த கோவிட்-19 உபத்திரிவு வந்து ஆசிய கண்டத்தில் உள்ள சில நாடுகள்ல இப்பொழுது பரவி வருகிறதாம்.
ஆஹா,
எனவே நாங்களும் கவனமா இருக்க வேணும் என்ன.
ஆமாம் ஆமாம்.